மொழியிலே தாலந்து என்றால் என்னவென்று கண்டுபிடிக்க வேண்டும். நமக்கு இஷ்டமானபடி நாம் ரொம்ப காலம் சொல்லிக்கிட்டு வந்தபடினால பொய் உண்மையாகிறது. கிட்டார் வாசிப்பது திறமை, பாடல் பாடுவது திறமை, நடிப்பது, ஓவியம் வரைவது, கவிதை எழுதுவது, பேசுவது, இதெல்லாம் திறமை. ஆனால் தாலந்து அல்ல. ஏன் நான் இவ்வளவு உறுதியாக இதை பற்றி பேசுகிறேன் என்றால், உண்மையை அறியாமல் உண்மை அல்லாததை அதுதான் இது என்று நம்பினால் அந்த உவமையின் அர்த்தமே நமக்கு மாறி போகும். அப்போ என்ன சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறேன். தம்பி, உனக்கு நல்ல பாடுற தாலந்து ஆண்டவர் கொடுத்திருக்கிறாரு, நீ சர்ச்சில் வாயை திறந்து பாடணும், நீ பாத்ரூம்ல பாடும்போது நல்லா கேட்குது, நல்லா பாடுற, அவனே சர்ச்சுக்கு போனா மாத்திரம் நீ வாயை மூடிக்கிட்டு மெதுவா பாடுற. அந்த தாலந்து உவமையில ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? நீ இந்த பாடுற தாலந்த பாவிக்கலையோ மகனே, அதை உன்கிட்ட இருந்து எடுத்துருவாரு, எடுத்து இன்னொன்னு பாடுற ஒருத்தனுக்கு கொடுத்துருவாரு. இதை எத்தனை பேர் கேட்டிருக்கீங்க? இதை ஏன்னா 4 பேர் தான் கேட்டிருக்கீங்களா? இதுதான் நான் காலாகாலமா கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் சர்ச்சில். அப்போ நான் சொல்லுகிறேன், இந்த சினிமாவிலே பாடுகிறார்களே, அவர்களுடைய தாலந்தை ஆண்டவர் இன்னும் எடுக்கவில்லை ஏன்? நடிக்கிறார்களே, இந்த உலகத்தில் ஓவியம் வரைகிறார்களே, உலகத்தில் இசை வாசிக்கிறார்களே, அப்புறம் நம்ம ரட்சிக்கப்பட்டு வந்துட்டா மட்டும் பாவிக்காட்டி எடுத்துருவாரோ? இல்லை இல்லை இல்லை. ஆகவே தயவு செய்து இந்த உலகமே இன்றைக்கு டேலண்ட் ஷோ என்று நடத்துகிறது. டேலண்ட் என்றால் இதுதான் என்று ஆகிவிட்டது. சரி, இருந்து தொலைக்கட்டும். இன்றைக்கு நாம் இந்த உவமையை புரிந்து கொள்வதற்காக உண்மையாக இந்த தாலந்து என்றால் என்னவென்று கண்டுபிடிக்க போகிறோம். நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஆயத்தமா? ஓகே. ஒரு தாலந்து என்பது 3000 வெள்ளி காசு, 3000 வெள்ளி நாணயங்கள். அப்போ தாலந்து என்பது வேறொன்றும் அல்ல, பணம், வெள்ளி நாணயம். டினாரியஸ் கேள்விப்பட்டிருக்கிறீர்களோ எனக்கு தெரியாது. ஒரு டினாரியஸ் என்பது அந்த காலத்தில், இயேசுவானவருடைய காலத்தில் இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த அதி உயர் ஒரு நாள் ஊதியம். இப்போ ஊதியம், சம்பளம் என்று சொல்லும் பொழுது ஒவ்வொருவர் ஒவ்வொரு விதமாக வாங்குவார்கள். இன்றைக்கு நீங்கள் எடுத்து பார்த்தால் ஒரு நாளைக்கு 100 ரூபாய் சம்பாதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள், 1000 ரூபாய் சம்பாதிக்கிறவர்களும் இருக்கிறார்கள். சில வியாபாரிகள் ஒரு நாளைக்கு 1 லட்சமோ 10 லட்சமோ சம்பாதிக்கிறவர்கள் கூட இருக்கிறார்கள். ஆகவே ஒரு நாள் சம்பளம் என்று பொதுவாக ஒரு குறிப்பிட்ட தொகையை சொல்ல முடியாது. அப்படித்தானே? இயேசுவானவருடைய காலத்தில் 2000 வருடங்களுக்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்தில் இருந்த அதி உயர் ஒரு நாள் சம்பளம் ஒரு டினாரியஸ். புரிகிறதா? ஒரு டினாரியஸ் என்பது அரை வெள்ளிக்காசு. அப்படியானால் ஒரு வெள்ளிக்காசு என்பது அதி உயர் 2 நாள் சம்பளம். எல்லாருக்கும் கணக்கு புரியுதா? குழப்பிக்கிட்டு இருக்கிறேனா? டினாரியஸ் என்பது ஒரு நாள் சம்பளம், அதி உயர்ந்த. 2 டினாரியஸ் என்பது ஒரு வெள்ளிக்காசு. ஒரு வருடத்துக்கே ஒரு யூத குடும்பம் தேவாலயத்துக்கு கட்ட வேண்டிய வரி எவ்வளவு தெரியுமா? ஒரு நாள் சம்பளம், ஒரு டினாரியஸ். அப்போ பேதுருவினிடத்திலே வந்து அவர்கள் கேட்ட பொழுது, உங்கள் எஜமான் தேவாலய வரி செலுத்துவதில்லையா என்று இயேசுவானவர் என்ன சொன்னார் தெரியுமா? அவர் சொன்னார், நீ போய் தூண்டிலை போட்டு ஒரு மீனை பிடித்து அதனுடைய வாயை திறந்தால் அதற்குள்ள என்ன இருக்கும்? ஒரு வெள்ளி நாணயம் இருக்கும். அதை போய் உனக்கும் எனக்குமான வரியாய் கட்டு. ஏன்? ஒரு வெள்ளிக்காசு என்பது 2 டினாரியஸ், 2 குடும்பங்களுக்கு அது வரி. புரிகிறதா? ஒரு தலந்தீம் என்பது 3000 வெள்ளி நாணயங்கள். என்ற தெய்வமே, 3000 வெள்ளி நாணயங்கள் இப்படி நீங்கள் தூக்கினால் 32 கிலோ. 32 கிலோ நமக்கு தூக்க முடியும். ஆனா கொஞ்சம் கஷ்டம்.
இப்படிதான் போகணும். சிஸ்டர் மாதிரி ரொம்ப கஷ்டப்படுங்க. நிறைய பேருக்கு 32 கிலோ தூக்க முடியாது. 20 ஓகே, நமக்கு முடியும். ஏன்? அப்போ 3000 வெள்ளி நாணயங்கள் என்றால் 6000 நாட்களுக்கான அதி உயர் சம்பளம். இஸ்ரவேலிலே 6 நாட்கள் வேலை. அந்த வகையில் கணக்கு போட்டு பார்த்தால் அதி உயர் சம்பளமாகிய 16.5 வருட சம்பளம் தான் அந்த ஒரு தாலந்து. அது அதி உயர். ஆகவே அதை கொஞ்சம் நான் மீடியமாக்கினேன். அவ்வளவு பெருசா சம்பாதிக்க வேண்டாம்ப்பா, ஒரு ரொம்ப கீழே போக வேண்டாம், ஒரு கொஞ்சம் குறைச்சோம்னா 20 வருஷம் சம்பளம்னு சொல்லலாம். ஆவரேஜ் ஒரு தாலந்து என்பது அன்பானவர்களே எவ்வளவு பெருமதியானது? 20 வருட சம்பளத்துக்கு ஒப்பானது. இப்ப சொல்லணும், நீங்க உங்க ஸ்டைல்ல உங்களுக்கு வாரத்தை சொல்லிக்கிறீங்க. எனக்கு என்ன வருது தெரியுமா? எந்த தெய்வமே, ஓ my cash, வருதா இல்லையா? நம்ம என்ன நினைக்கிறோம் தெரியுமா? அந்த ஒரு தாலந்து வாங்கினவன் பாவம், அதை எடுத்துக்கிட்டு இதை வச்சு நான் டீ கடை கூட நடத்த முடியாது, இதை குடிச்சிட்டு போறாரு என்று நினைக்கிறோம். உண்மையாக ஆண்டவர் அந்த உவமையிலே ஆகிலும் குறைவாய் கொடுத்ததுதான் அந்த ஒரு தாலந்து. இந்த எழுதுகிறவர்கள் நான் சொல்லுவதை எழுதி கொடுங்கள். தேவனுடைய குறைவு என்பது அல்லது தேவனுடைய சொற்பம் என்பது நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாத அளவு அதிகமானதாகும். எழுதுகிறீங்க. The least of God is unbearably huge for us. The least of God is unbearably huge for us. அப்ப ஆண்டவருடைய ஹியூஜ், ஆண்டவருடைய அதிகம் முடிஞ்சது. நம்ம இப்ப ஒரு கேள்வி கேட்கிறேன். இப்போ நீங்கள் எத்தனை பேர் அவசரமா கையை தூக்கிறாங்க? நான் சொல்லி முடிச்சோன்னா கையை தூக்குங்க ப்ளீஸ், கையை தூக்கி காட்டுங்க. எத்தனை பேர் ஏதோ ஒரு விதத்தில் சம்பாதிக்கிறீர்கள்? ஒன்று வேலைக்கு போய் சம்பளம் வாங்குகிறீர்கள், அல்லது ஒரு வியாபாரத்தை நடத்தி நீங்கள் உழைக்கிறீர்கள், அல்லது ஏதோ வீட்டில் இருந்து கொண்டே இணையத்தின் மூலமாகவோ அல்லது ஏதாவது செய்து விற்றோ எப்படியோ ஒரு விதத்தில் வருமானம் எனக்கு வருகிறது என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் கையை தூக்குங்க. சரி, கையை கீழே போடுங்க. உங்களுடைய வருமானங்கள் வித்தியாசமாக இருக்கும். இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு சிலருக்கு ஒவ்வொரு நாளும் வருமானம் வருகிறதா இருக்கும், சிலருக்கு வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு ஒரு முறை இப்படி வருகிறதா இருக்கும், அல்லது சிலர் ஒரு வியாபாரத்தை செய்து அந்த வியாபார முடிவிலே எப்படியோ ஒரு குத்து மதிப்பாக உங்கள் வருமானங்களை நீங்கள் கொஞ்சம் கணக்கில் பார்த்து யோசியுங்கள். திடீரென இப்பொழுது உங்களுடைய அந்த வருமானம், இப்பொழுது இருக்கிற உங்களுடைய வருமானத்தின் 20 வருட பெறுமதியை உங்களுக்கு திடீரென இன்றைக்கு கொடுத்தால் உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆச்சரியமா இருக்குமா? அவ்வளவுதானா? அந்த அக்காவுக்கு என்ன நடக்க போதா? ஆச்சரியம். வேற யாருக்காவது வேற ஏதாவது நடக்குமா? என்ன நடக்கும்? என்னமா சத்தமா சொல்லணும், நான் இங்க இருக்கிற 8 கிலோமீட்டருக்கு மேல. என்ன ஆவி ஆத்மா சரீரம் இடம், அது நம்ம அக்கா அது. ஆவி ஆத்மா சரீரம் இடம் மாறி போகும், உண்மைதான். சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துடும். நம்ப முடியுமா? நடக்குமா? இப்படிதான் நடக்குமா? நடக்க சான்ஸ் இருக்கா? சான்ஸ் நீங்க சொல்லுவீங்களே, சான்ஸே இல்ல.
இதைத்தான் ஆண்டவர் அங்கு செய்தார். அந்த ஒரு தாலந்து கொடுத்த பொழுது அவனுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? 20 வருட சம்பளத்துக்கு பெறுமதியானதை கொடுத்தார். ஓ லா லா என்ற தெய்வமே, இப்ப விளங்குதா ஒரு தாலந்து என்பது எவ்வளவு அதிகம் என்று? அப்போ 5 தாலந்து கிடைத்தவனுக்கு எவ்வளவு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? 100 வருட சம்பளத்துக்கு பெறுமதியானது. 3000 வெள்ளி நாணயங்கள் என்றால் 5 கொடுத்திருக்கிறார். அப்போ 15,000 வெள்ளி நாணயங்கள், 30,000 நாள் சம்பளம், 100 வருடம், 100 வருடம். 2 தாலந்து 40 வருட பெறுமதி. இப்போ பாருங்கள், அந்த மத்தேயு 25ஆம் அதிகாரத்து எஜமான் சும்மா ஒரு ஆவரேஜ் பணக்காரர் அல்ல, தாங்க முடியாத அளவு பணக்காரர், ஐஸ்வர்யர். அவர்தான் நமது ஆண்டவராகிய இயேசு. பாருங்கள், ஒருவனுக்கு 100 வருடம், மற்றவனுக்கு 40 வருடம், மற்றவனுக்கு 20 வருடம் என்றால் மொத்தம் 160 வருட சம்பளத்துக்கு பெறுமதியானதை 3 பேருக்கு தூக்கி கொடுத்து அவர் போய்க்கொண்டே இருக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு இருக்க வேண்டும்? மைக்ரோசாஃப்ட் ஓனர் பில் கேட்ஸுக்கு வக்கு இருக்கிறதா 160 வருட சம்பளத்தை எவனுக்காவது கொடுப்பதற்கு? புரூனாய் சுல்தானுக்கு அந்த வக்கு இருக்கிறதா? எலிசபெத் மகாராணிக்கு அந்த வக்கு இருக்கிறதா? எவனுக்கு? டொனால்டு ட்ரம்புக்கு அந்த வக்கு இருக்கிறதா? இன்று உலகில் 160 வருடத்துக்கு பெறுமதியான சம்பளத்துக்கான பணத்தை நான் உனக்கு பரிசாய் கொடுக்கிறேன் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பணக்காரன் உண்டா? நோ, கிடையாது. நமது ஆண்டவர் இருக்கிறார்.